ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். எல்லாரும் எதிர்பார்த்திருந்த மாதிரி தமிழ்ச்செல்வி உண்மையிலே கர்ப்பமாயிருக்காங்க. ராஜாங்கத்துக்கு இங்க கட்டெல்லாம் பிரிச்சு அவருடைய உடம்பெல்லாம் சரியாயிருச்சு. சரி சார், நீங்க இனிமேல் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்லிடுறாங்க. ராஜாங்கத்தை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இருந்த சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா, மா மாமா வீட்டுக்கு வந்துட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், ஆமாடி தாமரை, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாத இதே நேரத்தை சாக்கா வச்சுதான் நம்ம எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்கு. இங்க ராஜாங்கத்தை ஆலாத்தியெல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வராங்க. வேகமா பின்னாடியே பார்த்தா சாவித்திரி அழுதுகிட்டே ஓடியாருது. அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு ஓடியாந்து இங்க கால்லெல்லாம் விழுந்து கதறி அழுதுகிட்டு இருக்கு. உனக்கு உடம்பு சரியாகும்னு சொல்லிட்டு நான் வேண்டாத சாமி இல்லைனே, என் உசுரை கூட எடுத்துக்க, என் அண்ணன் உசுரை எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துருன்னு சொல்லி அப்படிதானே நான் வேண்டிக்கிட்டு இருந்தேன், நல்லபடியா உனக்கு உடம்பு சரியாயிருச்சுனே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி அழுது புரளவும் அப்பதான் செய்து, சும்மா போது நடிச்சுக்கிட்டு இருக்காது எத்த அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லையில, என்ன சேது நடிப்படிப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நானும் எங்க அண்ணனும் ஒரே வயித்துல பிறந்தவங்க, நான் ஆயிரம் தப்பு பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் எங்க அண்ணன் மேல நான் வச்சிருக்க பாசம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி அழுதுகிட்டு இருக்கையில அப்பதான் மோகனா, சரிங்க நீங்க ரொம்ப நேரம் அப்படி உட்காந்துருக்க வேணாம், ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பார்த்தா ராஜாங்கத்தை ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. இங்க சாவித்திரி நினைச்சுக்கிட்டு இருக்கு, எங்க அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாத இதே சாக்கா வச்சு நான் திரும்ப இந்த வீட்டுக்குள்ள வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி நினைச்சுக்கிட்டு இருக்கு. அப்பதான் ஈஸ்வரி, இவளுக இப்படியே வீட்டுக்குள்ள வந்துருவாளுகளோ, இவளுக்கு நடத்துற நாடகத்தை பார்த்தா எப்படா அந்த வீட்டுக்குள்ள வர்றத மாதிரிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நினைச்சுக்கிட்டு இருக்கு. இவளுகளை எப்படியுமே வீட்டுக்குள்ள விட்டுறக்கூடாது, இவ என்ன நாடகம் நடத்தினாலும் பரவாயில்ல, ஆனா இவளை வீட்டுக்குள்ள மட்டும் நுழைய விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நினைச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா சாவித்திரியும் தாமரை அந்த கொட்டையில போய் உட்காந்துட்டு, மா பேக்கெல்லாம் எடுத்து பேக் பண்ணிருமா, நம்ம இந்த வீட்டுக்குள்ள போயிருவோமா, எத்தனை நாளைக்குமா அந்த கொட்டகையில இருக்கிறது, வேர்த்து ஊத்துது, அனல் காத்து அடிக்குது, நைட்டெல்லாம் தூங்க முடியல, கொசு கடிக்குது, வேணாமா நம்ம எப்படியாவது வீட்டுக்குள்ள போயிருவோமா, பெரிய மாமா இல்லைன்னா என்ன சின்ன மாமா சன்னாசி மாமா கிட்ட நீ பேசுமா, பேசி நம்ம எப்படியாவது வீட்டுக்குள்ள போயிருவோமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொன்னதும் சாவித்திரி பார்த்தா பெட்டி படிக்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வேகமா வருது. அப்பதான் சன்னாசி வெளியே நிக்கிறாரு. அண்ணே அண்ணே வேகமா காலில் விழுந்து எப்படியாவது நீ இந்த வீட்டுக்குள்ள ஏத்துக்கனே, அண்ணனுக்கு வேற உடம்பு சரியில்லைல, வெளியில என்னால தங்க முடியலனே, எவ எவவோ எவ்வளோ பெரிய தப்பெல்லாம் பண்ணியிருக்கா, அதுக்காண்டி என்னை போய் இப்படி தண்டிக்கலாமானே, அதான் இவ்வளோ நாள் வெளியில இருந்துட்டேலனே, என்னை எப்படியாவது வீட்டுக்குள்ள வர சொல்லுனே, அண்ணன்கிட்ட ஏதாவது பேசுனே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லல. சரி சரி இனிமேல் எந்த தப்பும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி பார்த்தா வீட்டுக்குள்ள விட்டாரு. அண்ணன் முகத்துல மட்டும் அடிக்கடி பட்டு தொலையாத, நீ போய் ரூமுக்குள்ள மட்டும் இரு அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொன்னதும் சாவித்திரி வேகமா பார்த்தா பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு விறுவிறுன்னு ரூமுக்குள்ள போயிருதுங்க. அம்மா எப்படியோ வீட்டுக்குள்ள வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க தமிழ்ச்செல்வி பார்த்தா வீட்டுல எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில வேகமா தமிழ்ச்செல்வி எந்திரிச்சு போய் வாந்தி எடுக்கவும், ஏ தமிழ் என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், என்னன்னு தெரியலம்மா, காலையில இருந்து வயித்தை புரட்டிக்கிட்டே இருக்கு, தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு, இதோட ரெண்டு தடவை வாந்தி எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன பிள்ளை சொல்ற, தலை சுத்துது வாந்தி வருதா, ஏன் உனக்கு நாள் எதுவும் தள்ளி போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், ஆமாம்மா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், நாற்பத்தஞ்சு நாளா? அடியே அறிவு கெட்டவளே, இதை ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்க கூடாது, பாருங்கத்த நாற்பத்தஞ்சு நாள் தள்ளி போயிருக்கா அப்படின்னு சொல்லி வசந்தி இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் இதை பத்தி எங்க அக்கறை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா செல்லப்பாண்டி அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கையில, எங்க நீங்க போய் வெரசா அந்த மருத்துவச்சி பொண்ணாத்தா இருக்காங்கள அவங்கள கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், இங்க செல்லப்பாண்டியும் பார்த்தா பொண்ணாத்தாவை கூட்டிட்டு வராங்க. அந்த அம்மா பார்த்தா இங்க தமிழோடைய கையை பிடிச்சு பாக்குறாங்க. ராஜாங்க வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது, எல்லாம் நல்ல செய்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அந்த அம்மா சொன்னதும் எல்லாரும் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாகறாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும், நீ உண்டாயிருக்க தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னதும் இங்க தமிழுக்கும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் நான் அம்மாச்சியா போறேன் தாத்தாக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் செல்லப்பாண்டி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா இங்க தமிழ் இங்க போட்டோவை பார்த்துட்டு சேதுவை பார்த்து நினைக்கிறாங்க, இது உண்மையிலேயே நீங்க பக்கத்துல இருந்தீங்கன்னா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பீங்க, நான் தானே உங்களை பொய் சொல்லி இப்படி ஏமாத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஒரு பக்கம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.